எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டம் திமுக இளைஞரணி சார்பில் என்னுயிரினும் மேலான கலைஞர் நூற்றாண்டு பேச்சுப் போட்டி காஞ்சிபுரம் மேட்டுத்தெருவில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இப்பேச்சுப் போட்டியில் நடுவர்களாக முனைவர் சபாபதி மோகன், கடலூர் இரா புகழேந்தி, கவிதை பித்தன், கரூர் முரளி, போடி காமராஜர், பத்மபிரியா ஆகியோர் பங்கேற்று சிறப்பாக பேசிய மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்தனர். இப்பேச்சுப் போட்டியில் 300க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு என்றென்றும் பெரியார், கலைஞரின் தொலைநோக்கு பார்வை, மாண்புமிகு சுயமரியாதைக்காரர் கலைஞர், சமூக நீதி காவலர் கலைஞர், tamilnadu குடும்பத்தில் திமுக, பேசி வென்ற இயக்கம், திராவிட மாடல் நாயகர் முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்ற தலைப்புகளில் பேசி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இறுதியில் போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் நினைவு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டம் குன்னத்தில் பாமக சார்பில் குன்னம் சட்டமன்ற தொகுதியில் தொகுதி செயலாளர் தலைவர் மற்றும் தொகுதி மகளிர் அணி தலைவர் செயலாளர் தேர்வு செய்வதற்கான பொதுக்குழு மாவட்ட செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர்கள் அணுகூர் ராஜேந்திரன், முன்னாள் மாவட்ட செயலாளர் உலக சாமிதுரை, அமைப்பு தலைவர் மருதவேல் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பாமக மாநில அமைப்பு செயலாளர் சண்முகம், வன்னியர் சங்க மாநில அமைப்பு செயலாளர் ஐயாசாமி, சேலம் மேற்கு வன்னியர் சங்க மாவட்ட செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டு குன்னம் சட்டமன்ற தொகுதியில் தொகுதி செயலாளர் தலைவர் மற்றும் தொகுதி மகளிர் அணி தலைவர் செயலாளர் தேர்வு செய்வதற்கான விருப்ப மனுக்களை பெற்றனர். கூட்டத்தில் பாமக மற்றும் வன்னியர் சங்கத்தை சார்ந்த மாவட்ட, மாநில, ஒன்றிய என அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டனர். தஞ்சையில் தனியார் நிறுவனத்தின் சார்பில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவச ஆம்புலன்ஸ் சேவை துவங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் அவர்கள் கலந்து கொண்டு அவசர கால ஊர்தி ஆம்புலன்ஸ் சேவையை கொடியசைத்து துவங்கி வைத்தார். முன்னதாக நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் பேசும்போது கண்தானம், உடல் மற்றும் உறுப்பு தானம் ஆகியவற்றை தானமாக வழங்க பொதுமக்கள் முன்வர வேண்டும். பணம் மட்டும் சந்தோஷம் இல்லை, அடுத்தவர்களுக்கு உதவி செய்யும் வாய்ப்பும் தான் சந்தோஷத்தை கொடுக்கும் என்று பேசினார்.
முக்கியமான திங்ஸ் லைக் ஒரு கண்தானம், அந்த கண்ணுடைய அந்த கார்னியா பார்ட் பார்ட்டா எடுத்து நிறைய பேருக்கு வந்து பார்வை தர முடியும். கண் இல்லாம பார்வை இல்லாம இருக்கிறதெல்லாம் எவ்வளோ ஒரு கஷ்டமான விஷயம், கொடுமையான விஷயம். அது அவங்களுக்கு மட்டும்தான் அது புரியும். நம்ம வெளியில இருந்து பாக்குறப்ப கூட சிம்பத்தைஸ் தான் பண்ணுவோமே தவிர அதுல இருந்து வாழறது வந்து எவ்வளவு கடினம் அப்படிங்கிறது அதுல இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். ஸோ அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி கண்தானம்கான அவேர்னஸ், என்டையர் பாடி சம்டைம்ஸ் வந்து டொனேட் பண்றாங்க. அந்த மாதிரியான அவேர்னஸ். உடல் உறுப்புகள் பிரெயின் டெட் ஆகும் பொழுது ஆர்கன்ஸ் எல்லாம் செயலோட இருக்கும். அந்த டொனேஷன் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாரையும் வந்து நம்ம மனசுல நினைச்சிட்டு அவங்க பண்ணக்கூடிய அந்த தானம் இருக்கிறதுலே சிறந்த. நார்மலா அன்னதானம் தான் சொல்லுவாங்க, பட் அதையெல்லாம் தாண்டி இருந்தப்பவும் அவங்க வந்து நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. அதனாலதான் இறந்த அப்புறம் இந்த பாக்கியம் வந்து அவங்களுக்கு கிடைக்குது. எல்லாருக்கும் வந்து அப்படி நடக்காது. பணம் காசெல்லாம் கடைசி வரைக்கும் என் பணம் காசு பை இட்செல்ஃப் நமக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்தாது. அந்த பணத்தையும் காசையும் வச்சு ஒரு 4 பேருக்கு நம்மளால உதவ முடியும் அப்படிங்கிற அந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து நமக்கு அந்த ஹாப்பினஸை கொடுக்கும்.
உலக பிரசித்தி பெற்ற தஞ்சை பெரிய கோவில் என்று அழைக்கப்படும் அருள்மிகு பெரியநாயகி அம்மன் பெரிய கோவிலில் மகாநந்தியம் பெருமாளுக்கு ஆடி மாக மகா சனி பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வீற்றிருக்கும் மகாநந்திய பெருமாளுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. பக்தர்களால் வழங்கப்பட்ட திரவிய பொடி, அரிசி மாவு பொடி, மஞ்சள், தேன், பால், தயிர், பல வகைகள் மற்றும் கரும்பு சாறு, சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தியம் பெருமான் மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பிரதோஷம் காண்பதால் சகல ஐஸ்வர்யங்கள் கிட்டும், தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். ஆகையால் இதில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோவையில் மதுக்கரை வனப்பகுதியில் இருந்து மத்திப்பாளையம், சென்னனூர், தீத்திப்பாளையம் பகுதிக்குள் தாயுடன் வந்த காட்டு யானை கூட்டம் வாழை தோட்டத்தில் புகுந்து வாழை மரங்களை சேதப்படுத்தியது. இதனை கண்ட விவசாயிகள் வனத்துறையினருக்கு தகவல் அளித்தனர். இதையடுத்து அங்கு வந்த வனத்துறையினர் யானைகளை விரட்டும் பணியில் ஈடுபட்டனர். யானைகளை தீத்திப்பாளையம் அடுத்த ஐயாசாமி மலை அடிவார பகுதியில் யானைகளை விரட்டி காட்டுக்குள் அனுப்பி வைத்தனர். கடந்த சில நாட்களாக அந்த பகுதியில் காட்டு யானைகள் முகாமிட்டு இருப்பதால் காட்டு யானைகள் ஊருக்குள் வராமல் தடுக்க வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.